Welcome to my channel. சேனல்ல மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்க வீடியோ ஷேர் பண்ணுங்க. கடைசி வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க விஷயத்துக்கு போவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஒரு ஆயுள் காப்பீடு. ஆயுள் காப்பீடுன்னு சொன்ன உடனே பெரிய லெவல்ல பிரீமியம் செலுத்துற பாலிசிலாம் கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தோட ஒரு ஆயுள் காப்பீடு. இந்த ஆயுள் காப்பீடோட பேர் வந்து பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா. இது வந்து ஆண்டுக்கு ஆண்டு 436 ரூபா இதுக்காக நீங்க செலுத்தணும். இதனால உங்களுக்கு 2 லட்சத்துக்கான ஆயுள் காப்பீடு கிடைக்கும். எப்படின்னா, ஒரு வேளை எதிர்பாராத விதமா இறப்பு ஏற்பட்டால் மட்டும்தான் இந்த பலனை பெற முடியும். இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம்ங்கிறதுனால எந்த பாலிசியுமே எடுத்து வைக்காத பட்சத்துல இந்த பாலிசியாச்சும் ஆக்டிவ்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கு தான் இந்த தகவல் சொல்றேன். இப்போ வந்து எது சம்டைம்ஸ் ஒருவேளை ஒரு அசம்பாவிதம் ஏற்படுது, ஒரு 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 இறப்பு ஏற்படுதுன்னு வச்சுங்களேன். அப்போ எந்த உதவியுமே இல்லாத பட்சத்துல இந்த 2 லட்சமாச்சும் அந்த அந்த குடும்பத்தாருக்கோ அந்த நாமினிக்கோ கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இது கவர்மெண்ட் ஸ்கீமுங்கிறதுனால எடுத்து வச்சுக்கிறது ஒரு நம்மளோட கடமை, அவ்வளவுதான். மற்றபடி இது வந்து கட்டாயம் கிடையாது, எடுத்துதான் கட்டாயம் கிடையாது. இது வந்து நடுத்தர மக்களுக்காகவும் ஏழை மக்களுக்காகவும் இந்த ஸ்கீம் வந்து எல்லாரும் ஆயுள் காப்பீடு எடுக்கணுங்கிற பட்சத்துல இவங்க இந்த ஸ்கீம் மத்திய அரசாங்கம் ஆல்ரெடி கொண்டு வந்துட்டாங்க இந்த ஸ்கீம். இன்னொன்னு வந்து இந்த வந்து நிறைய பேர் இந்த இதுக்கு மத்திய அரசாங்க இந்த பாலிசிங்கிறதுனால உங்களுக்கே தெரியாம பேங்க்ல உங்களை சேர்த்திருப்பாங்க. சேர்த்திருக்கிறப்ப உங்க இது வந்து அதுக்கான எஸ்எம்எஸ் வந்து வருஷம் வருஷம் பணம் டெபிட் ஆகிட்டு இருக்கிறப்போ வந்து எஸ்எம்எஸ் வந்துகிட்டு இருக்கும். அப்படி வந்திருக்குன்னா அந்த எஸ்எம்எஸ் நோட் பண்ணி வச்சுக்கணும் நீங்க. அதுக்கு மட்டும் இல்லாம நீங்க அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அக்னாலஜ்மெண்ட் நீங்க வாங்கி வச்சுக்கணும். அந்த தகவல்கள் செருப்பு எடுத்து வச்சுக்கணும். ஆனா அந்த அந்த அதுக்கான ரசீதை எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா வந்து இது பாலிசிங்கிறனால இதை வந்து முக்கியம். அந்த வீட்டுல சொல்லிடணும். எந்த பாலிசி எடுத்தாலுமே வீட்டுல சேவ் பண்ணிக்கணும். நீ நாமினி யாரா போட்டிருக்கீங்க, அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாத்தையும் சொல்லி வைக்கணும். ஆனா பாலிசியை பொறுத்தவரை ரொம்ப முக்கியமான விஷயம், டாக்குமெண்ட் ரொம்ப முக்கியம். அந்த ஏன்னா நாமினி யாருங்கிறதையும் நீ சொல்லி வச்சிடணும் மெயினா. அதான் ஆயுள் காப்பீடு. ஆயுள் காப்பீடுனாலே வந்து அந்த ஒரு பலன் வந்து சம்மந்தப்பட்ட நபர் பெறணும்னா அதுக்கான உரிமை உள்ளவங்க பெறணும்னா நீங்க சொல்லி வைக்கணும். அதுக்கு தான் மெயினா இது இன்னொரு விஷயம். இதுக்கு வந்து 18 வயசு முதல் 50 வயது வரை உள்ளவங்க யார வேணா எடுக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து அதை வந்து அந்த 55 வயசு வரையும் அந்த ஆயுள் காப்பீடு கொடுப்பாங்க. ஆயுள் காப்பீடு கிடைக்கும். 18 வயது 50 வயது இடைப்பட்டவங்க தான் எடுக்க முடியும். 55 வரையும் அந்த ஆயுள் காப்பீடு, 55 வயசு வரையும் ஆயுள் காப்பீடு வரும். இன்னொன்று வந்து அக்கௌண்ட்ல வந்து நீங்க பணம் பிடிக்கிறப்ப அந்த அந்த வருஷம் வருஷம் பிடிப்பாங்க. அப்போ அக்கௌண்ட்ல பணம் இருக்கான்னு நீங்க கரெக்டா செக் பண்ணிக்கணும். 436 ரூபா இந்த பாலிசிக்காக பிடிப்பாங்க. உங்க அக்கௌண்ட்ல பணம் கரெக்டா இருக்கா பாத்துக்கணும். ஒருவேளை அந்த அக்கௌண்ட்ல நீங்க பணம் இல்லைன்னா இந்த பாலிசி வந்து பணம் டெபிட் ஆகாது. பற்று வைக்காம அது இதுக்கு பற்று இதாகாம என்ன ஆகும், உங்க பாலிசி வந்து காலாவதி ஆயிரும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க பாலிசி திருப்பி புதுப்பிச்சுக்கணும். அக்கௌண்ட்ல பணத்தை செலுத்தி இதே மாதிரி திருப்பியும் இந்த பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா பாலிசி புதுப்பிக்க சொன்னா புதுப்பிப்பாங்க. புதுப்பிச்சுட்டு உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் கொடுப்பாங்க. அதை வாங்கி வச்சுங்க. நாமினியை யாரை நியமிக்கிறீங்கிறதையும் நீங்க வீட்டுல சேவ் பண்ணி வச்சுக்கணும். காப்பீடை பொறுத்தவரையும் சேர்ப்பு எல்லாத்தையும் சேவ் பண்ணிடணும் வீட்டுல வந்து, சரிங்களா? இந்த பாருங்க இதோட அம்சங்கள். இந்த பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க. ஒரு வருட ஆயுள் காப்பீடு திட்டமாகும். ஆண்டுக்கு ஆண்டு புதுப்பித்தக்க ஜூன் 1 முதல் மே 31 வரை எந்த ஒரு காரணத்துக்காகவும் இது இறப்புக்கு ஆயுள் காப்பீடு வருகிறது. எப்படியாச்சும் எது எப்படி எப்படி ஒரு இறப்பு ஏற்பட்டா கூட, எதிர்பாராத இறப்பு கூட இது ஆயுள் காப்பீடு கிடைக்குது. அதுக்குதான் பாருங்க, இது காப்பீடு பாதுகாப்பு எந்த ஒரு காரணத்துக்காக சந்தா இறக்க 2 லட்சம் செலுத்துவாங்க. திட்டத்தில் பதிவு செய்த நாளில் இருந்து முதல் 30 நாட்களில் ஏற்படும் இறப்பு விபத்து காரணமாக தவிர மற்ற உரிமை காலத்திலே மரணம் ஆகியவற்றுக்கு காப்பீடு பாதுகாப்பு கிடைக்காது. என்ன சொல்றாங்கன்னா, 30 நாள் கழிச்சு தான் அந்த பாலிசிக்கு வந்து அந்த பாலிசி வந்து ஒரு வேளை 30 நாள் கழிச்சு ஒரு அசம்பாவிதம் ஏற்படுதுன்னா அப்பதான் அந்த பாலிசிக்கு வந்து அந்த காப்பீடு கொடுப்பாங்க. அந்த நாமினிக்கோ சம்மந்தப்பட்ட நபருக்கோ காப்பீடு கொடுப்பாங்க. அதுதான் கொடுத்துருக்காங்க. பாலிசியின் காலம் ஒரு வருடம், ஆண்டுக்கு ஆண்டு புதுப்பித்தல், அதிகபட்சம் 55 வயது வரை. இன்னொன்னு வந்து இப்போ வந்து 30 நாள்ல வந்து ஒருவேளை ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா அப்ப வந்து அந்த அந்த விபத்து மூலியமா இறப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது கிளைம் பண்ணலாம். மற்றபடி இறப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது கிளைம், அதுக்கான பலன் கிடையாது. ஆனா ஒரு மாசத்துக்கு கழிச்சு பாலிசி எடுத்து ஒரு மாசம் கழிச்சு எப்படி இறப்பு ஏற்பட்டாலும் கிளைம் உண்டு. எந்த ஒரு காரணத்துக்காக கிளைம் உண்டு. அதுதான் சொல்றாங்க. உங்களுக்கு புரிய நீங்க இதுல நீங்க பொறுமையா படிங்க. உங்களுக்கு டவுட் வந்தா, சரிங்களா? அப்புறம் மேல வேணா சில விஷயம் பார்ப்போம் பாருங்க. விதிமுறைகளும் நிபந்தனைகளும் பாருங்க. ஒரு நபர் ஒன்று அல்லது வெவ்வேறு கணக்குகளில் பல சேமிப்பு கணக்குகளை வைத்திருந்தால் அந்த நபர் ஒரு சேமிப்பு வங்கி கணக்கின் மூலம் மட்டுமே தகுதி திட்டத்தில் சேர தகுதியுடையவர். நீங்க எத்தனை அக்கௌண்ட் வச்சிருக்கலாம், ஆனா இந்த ஒரு அக்கௌண்ட்ல தான் இந்த இதுலதான் ஒரு அக்கௌண்ட்ல தான் நீங்க வந்து இந்த பாலிசி எடுக்க முடியும். பேங்க் அக்கௌண்ட் இல்ல போஸ்ட் ஆபீஸ் அக்கௌண்ட் ஏதாச்சும் ஒரு அக்கௌண்ட் நம்பர் தான் நீங்க இந்த பாலிசி எடுக்க முடியும். இது வந்து வேற எந்த பாலிசி வச்சிருந்தாலும் இதுக்கு சம்பந்தம் கிடையாது. இந்த பாலிசி வந்து அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. இந்த பாலிசி அதனால இந்த பாலிசி எடுக்கலாம், எடுக்காம இருக்கலாம், உங்களுக்கு விருப்பம் தான். ஆனா இந்த இது வந்து இந்த எடுத்தா கட்டாயம் கிடையாது. இத்திட்டத்தின் கீழ் கவரேஜ் என்பது வேறு எந்த காப்பீட்டு திட்டத்தின் கீழும் காப்பீடு செய்யப்படுவதுடன் சந்தாதாரர் காப்பீடு செய்யப்படலாம்.
உங்களுக்கு புரியுதுங்களா? அததான் சொல்றாங்க. வங்கி கணக்கிற்கான முதன்மை கேஒய்சி ஆக ஆதார் இருக்கும். இருப்பினும் திட்டத்தில் சேர இது கட்டாயம் இல்லை. இது வந்து சேரணும் கட்டாயம் கிடையாதுங்க. இது வந்து கவர்மெண்ட் ஸ்கீமு. எல்லாரும் ஆயுள் காப்பீடு எடுக்கணுங்கிற நோக்கத்துல மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு ஆயுள் காப்பீடு, அவ்வளவுதாங்க. சரிங்களா? படிவங்கள் இந்த பாருங்க. இது ஒரு இந்த மாடல் அப்ளிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து உங்களுக்குன்னா ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பு எப்படி கொடுப்பாங்கன்னு நான் காட்டுறேன் பாருங்க. இந்த ஓப்பன் பண்ண டவுன்லோட்ல இருக்கு. இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு நான். இந்த பாருங்க, இதோட அப்ளிகேஷன் இப்படிதான் இருக்கும். இதுதான் அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. புதுப்பிக்கிறப்போ உங்களுக்கு இந்த மாதிரி அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. இப்போ பாருங்க, இதுக்கு வந்து அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் கொடுப்பாங்க பாத்துங்க. இந்த பாருங்க, இப்படிதான் அக்னாலஜ் ஸ்லிப் கொடுப்பாங்க. Acknowledgement slip cum certificate insurance. இந்த மாதிரி இந்த ஸ்லிப்பை நீங்க எடுத்து பத்திரமா வச்சுக்கணும். இதுல பாலிசி நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பாலிசி நம்பர்லாம் நீங்க எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? இந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் ரொம்ப முக்கியம். கேட்டு பேங்க்ல கேளுங்க. ஒரு வேலை இருந்துச்சுன்னா கேட்டு பாருங்க. கேட்டு வாங்காதவங்க வாங்கி வச்சுக்கோங்க. அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் வாங்கி வச்சுங்க. மேலும் நெட் பேங்கிங் இருந்தா நீங்க நெட்லயே நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த ரிசிப்டை வந்து நீங்க வந்து நெட்லயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இணையதள வங்கி கணக்கோட இணையதள வங்கி கணக்கு இருந்துச்சுன்னா நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை வந்து பாலிசியை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தாருக்கு ஷேர் பண்ணிக்கணும். நாமினி யாருக்கும் ஷேர் பண்ணிக்கணும். இதை மற்றவங்க சொல்லுங்க, அவேர்னஸ் உருவாக்குங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி. அடுத்த சந்திப்போம்.